கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஓசியா 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். தயவையும் நியாயத்தையும் கைக்கொண்டு இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு என்று வாசிக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் தேவனை நம்புகிறோம், நியாயத்தை கை கொள்கிறோம். இடைவிடாமல் நாம் தேவனை நம்புகிறதை எப்படி தேவனிடத்திலே நாம் தெரியப்படுத்துகிறோம்? இடைவிடாமல் நாம் ஜெபிக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது நம்முடைய நம்பிக்கை அங்கு வெளிப்படுகிறதாகவே இருக்கிறது. ஜெபம் என்பது ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்குள் கட்டுப்பட்டதல்ல. நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய சிந்தை, நம்முடைய செயல், நம்முடைய எண்ணங்கள் எல்லாவற்றிலும் ஜெபம் நிறைந்ததாக காணப்பட வேண்டும். நம்முடைய சிந்தை தேவ சிந்தையாக இருக்க வேண்டும். நம்முடைய வார்த்தைகள் தேவ வார்த்தையாகவே இருக்க வேண்டும். ஆகவே நாம் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுகிறவர்களாய் ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்திலே நாம் விழித்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். லூக்காவிலே 18:1 நாம் வாசிக்கும் பொழுது சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார். நாம் சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய இருதயமானது தேவ சமூகத்தை நோக்கி ஜெபத்தை ஏறெடுத்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய பலவீனம்தான் சத்துருவினுடைய பலனாய் மாறி போகிறது. சத்துரு கை வைக்கிற முதல் வேலையே இந்த ஜெப நேரம்தான். எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். நம்முடைய இடைவிடாத ஜெபம் சத்துருனுடைய வேலியை அடைக்கிறதாகவே இருக்கிறது. ஆகவே நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமென்றால், நாம் ஒரு நிறைவை காண வேண்டுமென்றால், நாம் நம்முடைய நிறைவை, நம்முடைய நீதிகளை எண்ணி நாம் தேவ சமூகத்திலே பிரவேசிக்க கூடாது. ஏனென்றால் நம்முடைய நீதி எல்லாம் அழுக்கான கந்தை. ஆகவே நம்முடைய குறைகளை மட்டும் நாம் பார்த்து தேவ சமூகத்திலே அவற்றை வைத்து நாம் ஒவ்வொன்றாய் அதை நம்மை விட்டு நீக்கி தேவனை நாம் கிட்டி சேரும் பொழுது இப்படிப்பட்ட சோர்வுகள் நம்மை விட்டு எடுபட்டு போகிறது. தேவன் தம்முடைய உன்னத பலத்தினாலே இடைக்கட்ட அவர் போதுமானவராகவே இருக்கிறார். தேவன் நம் ஒவ்வொருவரையும் ரட்சிக்கும் பொழுது நம்மிடத்திலே காணப்பட்ட நிறைவை எண்ணி அவர் ரட்சிக்கவில்லை. நம்மிடத்திலே குறைவுகள் மாத்திரம்தான் இருந்தது. ஆகவே தேவன் நமக்கு தந்த அந்த விலையேற பெற்ற ரட்சிப்பை நாம் எண்ணி இடைவிடாமல் நாம் தேவ சமூகத்திலே ஜெபிக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது தேவ பிரசன்னம் நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறதாகவே இருக்கிறது. லூக்கா 22:46 சோதனைக்குட்படாதபடி எழுந்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சீஷர்களை பார்த்து இயேசு சொல்லுவதை நாம் கவனிக்கலாம். நாம் சோதனைக்குட்படாதபடி இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த ஒரு மணி நேர ஜெபம். அதையும் கடந்து நம்முடைய வாழ்க்கையிலே இடைவிடாமல் ஜெபிக்கிற ஜெப அனுபவம் நம்மிடத்திலே காணப்படுகிறதா இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட சோதனை என்பது தேவனால் நமக்கு தரப்படுமானால் அது நம்மை தகுதிப்படுத்துவதற்காகவே. ஆனால் பிசாசு நம்மை சோதிப்பது தேவனிடத்திலிருந்து நம்மை விலக்கி கொண்டு போவதற்காகவே. ஆகவே பிசாசின் தந்திரங்களை நாம் அறியாதவர்கள் அல்ல. ஆகவே இப்படிப்பட்ட சோதனைகளை ஜெயிப்பதற்கு தேவ பலன் நமக்கு அவசியமாகவே இருக்கிறது. தெய்வ வார்த்தை நமக்கு அவசியமாகவே இருக்கிறது. ஆகவே சோர்ந்து போகாமல் ஜெபிக்க வேண்டும். வேதாகமத்திலே தாவீதை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலே தியானம் பண்ணி முறையிடுகிறவராய் இருந்தார். ஒரு நாளிலே 7 முறை துதிக்கிறவராய் இருந்தார். தானியேலை குறித்து பார்க்கும் பொழுது நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்று ராஜா சொல்லுகிறார். அப்போஸ்தலரிலே 10:2 நாம் வாசிக்கும் பொழுது கொர்நேலியு எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான் என்று பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படி இடைவிடாமல் ஜெபிக்கிற ஜெபம், நாம் இடைவிடாமல் தேவனை நம்பிக்கொண்டிருக்கிற நம்பிக்கை நம்முடைய ஜெபமாய் மாறும் பொழுது தேவன் நம்மிடத்திலேயும் கிரியை செய்து நம்மை சுற்றி சூழ்ந்து கொள்ளுகிறவராய் இருக்கிறார். ஆகவே இடைவிடாமல் ஜெபம் பண்ணுவோம், இடைவிடாமல் தேவனை நம்பி இருப்போம். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறோம். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஜெபத்தில் விழித்திருங்கள் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நீர் எங்களுக்கு சோர்வின் ஆவியை எடுத்து போட்டு உம்முடைய உன்னத பலத்தால் இடை கட்டுங்க. நாங்கள் இடைவிடாமல் உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.